என்ன இது, இந்த வெண்பா இன்னும் வரவே இல்லை. டெய்லி வரவாளே, இன்னும் இப்போ ஆனால் இப்போ வரவே இல்லை. ஏய், அவள் வந்துட்டு அம்மா கூட டிவி பார்த்துருக்கேன்னு சொன்னா. அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன் வரடா சொல்லியிருக்கா. ஓஹோ, அம்மா கூட உட்காந்து டிவி பார்த்துருக்காளா நல்லா. சரி, என்னமோ நம்ம ஆட வரைக்கும் விளையாடலாம். ஏய், யாராவது என்ன வந்து பிடிக்க பார்ப்போம். மரத்து மேலே ஏறி முடிஞ்சா என்ன பிடிங்க. ஹேய், என்ன நீ பிடிக்க முடியாது நினச்சியோ? நான்லாம் அசால்ட்டாக பிடிச்சிடுவேன். இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. இப்படி போக முடியாதே, பேசாம இப்படி போய் இப்படி போய் எப்படி மேலே வந்தேன. இப்போ உன்னை பிடிச்சிட்டேன். ஐயையோ, இவ எப்படி பிடிச்சிட்டா? ஐயா அம்மா, அம்மை விழுந்தியா? நல்லா விழு. ஐயோ போச்சு, இவளை பிடிக்கிறேன்னு பேர்ல நல்லா விழுந்துட்டேன். அம்மா கையெல்லாம் வலிக்குது எனக்கு. பசங்களா விளையாடிட்டு போல இருக்கு எல்லாம். ஏய் பசங்களா, உங்களுக்கு ஒரு நியூஸ் தெரியுமா? என்ன ஆண்டி சொல்லுங்க. ஓஹோ, நீங்களும் வெண்பாவும் சேர்ந்து நியூஸ் பார்த்துருக்கீங்க போல. என்ன ஆண்டி சொல்லுங்க. நீங்க சொல்ல வர்றதை பார்த்தா ஏதோ வந்துட்டு வித்தியாசமான விஷயமா சொல்ல போறீங்க போல இருக்கு. சொல்லுங்க ஆண்டி. சரி சரி. அந்த நியூஸ்ல என்ன பாட்டுன்னு தெரியுமா? ஒரு 1000 காலத்துக்கு மேலே ரொம்ப பழமையான கோவில். ஆனா அது பூமியில இல்ல, பூமிக்கு அடியில இருக்கு. என்ன சொல்றீங்க ஆண்டி, இதெல்லாம் உண்மையா? பசங்களா, நான் சொல்றது உண்மை. நியூஸ்ல அதெல்லாம் காமிச்சாங்க, அந்த சுரங்கத்தை காமிச்சாங்க. நெக்ஸ்ட் வந்து சுரங்கத்துக்குள்ள இருக்கிற ரொம்ப பழமையான ஒரு கோவிலை காமிச்சாங்க. அதுல வந்துட்டு கிருஷ்ணரோட ஒரு படம் ஒன்று இருந்துச்சு. நெக்ஸ்ட் விநாயகர் சிலை இருந்துச்சு, சரஸ்வதி சிலை இருந்துச்சு. ஏய், என்ன ஆண்டி சொல்றீங்க? ஆண்டி ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, பேசாம ஒன்று பண்ணலாமா? நம்ம ஏன் சுரங்கம் தோண்டி உள்ள போய் கடவுளை வேண்டி வரக்கூடாது? Aunty aunty please aunty please aunty. என்னம்மா நீ வேற பேசாம நல்லா ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் risk. Aunty aunty please aunty. சரிங்க ஆண்டி, நம்ம வர வேண்டாம். பேசாம நீங்கள் ஒன்று பண்ணுங்க. நீங்கள் வெண்பா அண்ட் அனுஷ்கா இல்லாட்டி யாராவது ஒருத்தங்க கூட்டின்னு போங்க. Aunty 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 please aunty please aunty please aunty. அட என்ன கூட்டின்னு போங்க ஆண்டி. அட நீ வேற என்னம்மா நீ, நானே வந்துட்டு கூட்டின்னு போக வேண்டாம், சுரங்கத்துக்கு போக வேண்டாம் சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னடானா அனுஷ்கா கூட்டிட்டு போ. நான் அதெல்லாம் கிடையாதும்மா, சுரங்க ஆடு குரங்கமாடு, பேசாமல் இருங்க. நியூஸில் போட்டோமா விட்டோமான்னு இருக்கணும், சரியா? ஓகே ஆண்டி ஆண்டி. அட என்னம்மா நீ ஆண்டி ஆண்டின்னு. சரி சரி இரு இரு, வெண்பா வரா, அவட்ட கேட்குறேன் சரியா? ஓகே, அவளும் வருவா, நானும் வருவேனே கூட, சரியா? அது மட்டும் இல்லை, உங்கள் அம்மா அப்பா கேட்டு தான் வரணும், கேட்டு தான் வரணும். சும்மா நீங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் இஷ்டத்துக்குலாம் வரக்கூடாது, சரியா? உங்கள் அம்மா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதுதான். ஓகே Okay aunty. Hi friends, என்ன டிவி பார்க்க போட்டு நீங்கள் இந்த மேலே கோமா தானே இருக்கீங்க? வெண்பா வெண்பா ப்ளீஸ் வெண்பா, அம்மாட்ட சொல்லு. ஏய் நான் என்ன சொல்லணும்? ஏ அது ஒன்றும் இல்லைப்பா, நீங்களும் அவங்க அம்மா நியூஸ் பார்த்தீங்களே, ஒரு பழமை வாய்ந்த ஒரு கோவில் இருக்காமே சுரங்கத்தில். ஏ ப்ளீஸ்ப்பா, பார்க்கணும் எவ்வளோ ஆசையாக இருக்குது. என்னது சுரங்கத்துக்குள்ளே போகணுமா? ஆஹா, அதெல்லாம் கிடையாது, ரொம்ப ஓவர் ரிஸ்க் இதெல்லாம், ரிஸ்க் இதெல்லாம் சொன்னால் கேளுங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாவே வேண்டாம். அது மட்டும் இல்லை, சுரங்கத்தில் ஆக்சிஜன் ரொம்ப கம்மியாக இருக்கும் தெரியுமா? அதுக்கெல்லாம் யார் ஏற்பாடு பண்ணுவா ஆக்சிஜன் மாஸ்க்கு? அது மட்டும் இல்லை, ஒரே தூசியாக இருக்கும், தூசிக்கு யார்? அது மட்டும் இல்லை, இந்த சுரங்கத்தை தான் க்ளீன் பண்ணாங்களா இல்லையான்னு கூட தெரியாது. க்ளீன் பண்ணி சிமெண்ட்டு தடவி வச்சாதான் டஸ்ட் இல்லாமல் இருக்கும். அது கூட பண்ணாங்களான்னு தெரியாதுப்பா. பேசாமல் இருங்க, ரொம்ப டஸ்ட் அடிச்சுன்னா ரொம்ப டஸ்ட் அலர்ஜி ஆகிடும். பேசாமல் இருங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நியூஸ் கேட்டாமா அப்படியே இந்தமான்னு இருக்கணும், சரியா? ஏ என்னப்பா நீ இப்படி பண்ணுற? அதெல்லாம் இங்கே பாருப்பா, பழைய கோயில் சொல்லியிருந்தா மக்கள் எல்லாமே ஆர்வத்தில் உள்ளே போவாங்க, கரெக்ட் தானே? இப்போ ஆல்ரெடி க்ளீன் பண்ணி, ஐ மீன் சிமெண்ட் தடவி வச்சுருப்பாங்கப்பா. ஐயோ சரி, என்னமோ ஒன்று பண்ணுங்க. எனக்கும் நீ சொல்கிற பாட்டா எனக்கும் ரொம்ப ஆசையாடா கிருஷ்ணையா, கண்டிப்பாக போகலான்னு நான் நினைக்கிறேன். அம்மா நம்ம போகலாம்மா சுரங்கத்துக்குள்ளே. சரிப்பா, நீங்கள் எல்லாம் சுரங்கத்துக்கு போகலான்னு ஆசைப்பட்டீங்கல்ல, படம்னா எல்லாமேலாம் வர முடியுமா? எதுவும் வந்து என்கிட்ட ஒரு 3 பேர் வரலாம், அவ்வளோதான். நான் வரேன் ஆண்டி. எங்கள் அம்மாலாம் அலோவே பண்ண மாட்டாங்க, நான் வரல. எங்கள் அம்மா கேட்டால் கூட அலோவ் பண்ண மாட்டாங்க, எங்கள் அம்மா கூட தான். ஓகே, நீங்கள் 3 பேர் வரீங்களா? சரி சரி, உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வாங்க போங்க. ஏம்மாடி ஸ்ரேயா, பிங்கி, என்ன பண்ணுறேன், உங்கள் அம்மாட்ட சொல்லிட்டு வாங்க, உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு வாங்க, சரிங்களா? ஓகே ஆண்டி, அம்மாட்ட சொல்லிட்டோம் ஆண்டி, ஒத்துக்கிட்டாங்க ஆண்டி. எஸ் ஆண்டி, ஒத்துக்கிட்டாங்க. Very good. Okay, இப்போ வந்துட்டு சுரங்கத்தை தோண்டாண்டு சுரங்கத்துக்கு தோன்ற எல்லா ஐட்டம்ஸுமே எட்டுன்னு வரேன். ஓகே, இப்போ நம்ம சுரங்கத்தை தோன்ற ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சரியா ஆண்டி? ஓகே, சரி சரி, நீங்கள் ஆளுக்கு ஆளுக்கு தோண்டிட்டே இருங்க என்ன. ஓகே, ஆளுக்கு ஆளுக்கு தோண்டிட்டே இருங்க. பாருங்க, தோண்டியாச்சு மண்ணை. பாருங்க, சுரங்கத்தை தோண்டியாச்சு. இப்போ நமக்கு என்ன வேலை? இந்த சுரங்கத்துக்குள்ளே போய் இந்த பழமையான டெம்பிள் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டியதுதான்.
ஆண்டி ஆண்டி எங்கள் அம்மா அலோவ் பண்ணிட்டாங்க ஆண்டி, கடைசி நிமிஷத்தில். ப்ளீஸ் ஆண்டி, நாமளும் வரட்டா ஆண்டி? ஆமாம் ஆண்டி. அட என்னம்மா நீங்கள், என்னம்மா நீங்கள் ஃபஸ்ட்டு வேணும் நீங்கள் வேணான்னீங்க, இப்போ வேணுங்கிறீங்க. சரி, அதெல்லாம் நான் மட்டும் தனியாக உங்கள் எல்லாத்தையும் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அதனால் ஒரு சில அம்மா அப்பா கூட்டின்னு வரீங்களா ஆண்டி? அம்மா அப்பாலாம் இல்லை ஆண்டி, பட் ஆனால் எனக்கு அக்கா இருக்காங்க ஆண்டி, அவங்கள என்ன கூட்டின்னு வரட்டா? ஏம்மா அனுஷ்கா, உங்களுக்கு அக்கா இருக்காங்களா? சரி, அவங்களே கூட்டின்னு வாமா. என்ன அனுஷ்கா, வெண்பாவோட அம்மா கூப்பிட்டாங்கன்னு சொன்னீங்க? ஆமாங்கக்கா, வெண்பாவோட அம்மா தான் கூப்பிட்டாங்க. அப்படியா, சரி என்னன்னு கேட்டுட்டு வரேன். ஆண்டி என்னாச்சு? ஆ, என்னது சுரங்கத்தில் தோண்டி வச்சுருக்கீங்க? உங்கள் கையில் என்ன இப்படி ஹோலாக இருக்குது? இந்த தோன்ற இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு தோண்டி வச்சுருக்கீங்க, எதுக்கு ஆண்டி? அட என்னம்மா நீ நியூஸை பார்க்கலையா? நியூஸில் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? சுரங்கத்தில் ஒரு பழமையான கோயில் இருக்காமா. ஆண்டி என்ன ஆண்டி நீங்கள், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இங்கேருந்து எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கும் அந்த டெம்பிள் வர்றதுக்கு. பேசாமல் விடுங்களே. அட என்னம்மா நீ, அதெல்லாம் கிடையாது சோப்பனா, கண்டிப்பாக நீயும் வந்தாகணும். ஆ இல்லை நான் வேற வரணுமா? ஆளை விடுங்க, நானாக வரல ஆண்டி. அட என்னம்மா நீ, இவங்க எல்லாரும் வரேன்னு சொல்கிறாங்க, நான் மட்டும் தனியாக பார்க்கணும், இது எவ்வளோ கஷ்டம். அதனால தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் நான் ஒருத்தி மட்டும் பார்க்கறதுக்கு. அதனால நீயும் வா. அது மட்டும் இல்லை எம்மாடி அபி, நீயும் அம்மா கூப்பிட்டு வாம்மா. சரிங்க aunty.
Mystery of the underground temple எனும் புது சீரீஸில் நடக்கப் போகும் அதிரடி திருப்பங்கள் உங்கள் Mango T.V Bommaவில் அடுத்த எபிசோடில் காணத் தவறாதீர்கள்.